மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுன்னா, நல்ல சொத்து, வீடு, வாசல், வாகனம் அமைவதற்கான அனைத்து வாய்ப்புகளையும் தரும். உழைக்கிறதுக்கான நிறைய சந்தர்ப்பங்களை தரும். வெளிநாடு வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வெளிநாடு வேலை வாய்ப்பு அமையும். இன்சூரன்ஸு, இம்போர்ட், எக்ஸ்போர்ட் சம்மந்தமான தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல கணிசமான லாபங்கள். அதாவது வெளிநாடு, வெளியூர், வெளி சமுதாயம் சம்பந்தமான முதலீடு பண்ணவங்களுக்கு தொழிலில் மிகச்சிறந்த லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். உங்கள் தொழிலை வெளியூர் வெளிநாட்டில் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறந்த பொருளாதாரம் நிச்சயம் அமையும். இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிங்க. உங்கள் பதட்ட குணத்தால் நல்ல வாய்ப்புகளை இழந்துடாதீங்க. உங்களுக்கு இதுக்கு எளிமையான பரிகாரம் என்னன்னா, கால் நோய் வாய்ப்பட்டவங்க, கை கால் இல்லாத சகோதர சகோதரிகளுக்கு உங்களால் முடிந்த மருத்துவ உதவி செய்யுங்க. ஒரு அற்புதமான பலன் இந்த ஏழரை சனியில் உங்களுக்கு கிடைக்கும்.